தினமோர் ஆன்மீக சிந்தனை. ஆகஸ்ட் 5. வேலை வாங்கும் விதம். ஆன்மீக வாழ்வில் ஓய்வு என்பதே கிடையாது. கடைசி மூச்சு உள்ள வரை இறைவனுக்காக உழைக்க வேண்டும். இறைப்பணியில் ஈடுபடும்போது நாம் பிறரை வேலை வாங்க நேரிடும். நமது வேகத்திற்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியாது. அப்போது நமக்கு பொறுமை இராது. எரிச்சலும் கோபமும் வரும். இறைப்பணி அல்லவா? நாம் எப்படி இச்சூழ்நிலையை கையாள்வது? 1. இன்று இந்த வேலையை முடித்து விடுவீர்கள் அல்லவா என்று பொறுமையாக கேட்பது. 2. அன்றும் அந்த வேலையை முடிக்காவிட்டால், இந்த பணியை துரிதமாக முடித்தால் இறைவன் மகிழ்ச்சி அடைவான், அதற்காகத்தானே பாடுபடுகிறோம் என்று கூறலாம். 3. அதிலும் பலனில்லை எனில் இன்னும் பொறுமையாக, இந்த வேலை உங்களுக்கு சிரமமானதாக இருந்தால் வேறு யாரையாவது செய்ய சொல்லட்டுமா என்று கேட்க வேண்டும். வேலை வேலை, ஓயாத வேலை. அதைத் தவிர நாம் வேறு என்னதான் செய்து விடுவோம்? செய்து கொண்டே போ. சுவாமி விவேகானந்தர்.